Welcome to Baskar Speaks. ரீசெண்டாக தங்க விலை வந்து தங்கத்தின் விலை கடுமையாக ஏறிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 14,500 ரூபா வரைக்கும் போயிடுச்சு. இப்போது 2 வருஷம் முன்னாடி அது 6,000 5,500 அந்த ரேஞ்சில் இருந்தது. கடந்த வருடம் கடுமையான உயர்ச்சி. இந்த தடவை இன்னும் இந்த மாதம் வந்து கிட்டத்தட்ட 2,000 2,500 வரைக்கும் ஏறி இருக்குது. ஸோ இது எதனால் அப்படின்னு முதலீட்டாளர்கள்லாம் கொஞ்சம் அதிர்ச்சி தான் ஆகியிருப்பாங்க. முதலீட்டாளர்கள்னு சொல்லக்கூடாது, இதை வாங்குற தங்கம் வாங்குறவங்க தான் நம்ம நாட்டில் ஜாஸ்தி. அவங்களாம் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகியிருப்பாங்க. ஏன்னா அது இந்த தங்கம்ங்கிறது ஏன் ஏறிட்டுருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அசட் கிளாஸ் என்னென்னு தெரியும். நம்ம கொஞ்சம் பொருளாதாரத்தை தெரிஞ்சால் தான் இதெல்லாம் வந்து ஏன் எதுக்கு நம்ம எந்த சூழ்நிலையை நம்ம எப்படிலாம் நம்ம மாற்றிக்கணும். ஏன்னா பொருளாதாரம் வந்து ஒரு சமநிலையில் இல்லை ஒன்று. ரெண்டாவது வந்து அது வந்து கொஞ்சம் குளறுபடியாக தான் போயிட்டுருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த அசட் கிளாஸஸ்லாம் வெவ்வேறு ரியாக்ஷன் கொடுக்குது. இது வந்து இந்தியாவுக்கு மட்டும் பொருந்தாது, உலக நாடுகள் எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று. குளோபலைசேஷனுக்கு அப்புறம் 35 வருஷமாக இந்த குளோபலைசேஷன் சிக்கலில் மாட்டிக்கிட்டு ஒரு இண்டிபெண்ட் முடிவு எடுக்க முடியாமல் ஒவ்வொரு நாடுக்கும் இன்னொரு நாட்டில் வியாபாரம் பண்ணுறாங்க. அப்போது அதே மாதிரி ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க. இந்த மாதிரி நிறைய இன்டர் ரிலேட்டடாக இருக்கிறனால பொருளாதாரத்தை பற்றிய ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறது கஷ்டம். ஒரு அதோடைய வரலாறு கொஞ்சம் தெரியணும், ரொம்பலாம் இல்லை. நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இருக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா எந்த ஒரு அசட் கிளாஸ்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஜென்வின், ரெண்டாவது ஏஜென்ட் புரோக்கர்ஸ் இவங்கெல்லாம் டீல் பண்ணுறது, மூணாவது வந்து மாஃபியா கும்பல் எல்லாத்துலேயும் இருக்கும். என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் மெயினாக பண்ணுறாங்க, முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ரியல் எஸ்டேட்டு, ரெண்டாவது வந்து ஷேர் மார்க்கெட், அதை ஒட்டி நிறைய இருக்குது ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே, மூணாவது வந்து இப்போ தங்கம். இப்போ இல்லை, முதல்ல இந்த மூணு அசட் கிளாஸஸும் இன்றைக்கி இல்லை, 100 வருஷமாகவே இருக்குது. இந்த எப்போவுமே ஜென்வின் இன்வெஸ்ட்மெண்ட் என்னுடைய தேவைக்கேற்ப வாங்குறோம் இருக்கு இல்லையா. ஒரு மார்க்கெட்டுங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, தேவைக்கு என்னுடைய தேவைக்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறது தான் அந்த மார்க்கெட்டு. ஆனால் பொதுவாக இப்போ எப்படி மாறிட்டுருக்கு அப்படின்னா, சந்தை மார்க்கெட் அப்படின்னு, அதாவது கன்சியூமர் மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறது, மார்க்கெட் எக்கானமின்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான வெவ்வேறு காரணிகளை சொல்லி அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, தன்னுடைய இன்டர்வென்ஷனை குறைச்சிக்குது. இதில் முதல்ல ஒரு காலத்தில் ஒரு 50-60 வருஷம் முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா எனக்கு லேண்ட் வாங்கணும், வீடு கட்டுறேங்கிறதுக்காக லேண்டை வாங்குவோம். அதே மாதிரி ஒரு கம்பெனி வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கு வராதா சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அவன் ஒரு 100 கோடி ப்ராஜெக்ட் போடுறாங்க அப்படின்னா அதில் 50 கோடி அவங்க கையில் இருப்பாங்க, வெவ்வேறு இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க, அதில் ஒரு 50 கோடி கிடைக்கும். இன்னொரு 50 கோடிக்கு எங்கே போவாங்க? அவங்க வந்து ஒரு ஷேர் ஒவ்வொருத்தருக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்குலாம் இவ்வளோ பேசிஸில் ஷேர் கொடுக்குறேன்னு சொல்லி வருவாங்க. இது ஒரு ஜென்வின், அது வந்து தப்பு இல்லை. ஷேர் மார்க்கெட் விதிகளில் அது தப்பு இல்லை. அப்போ அது ஜென்வின். மூணாவது என்ன அசட் கிளாஸ் என்ன? தங்கம். அது நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளாம் ஆபரண தங்கத்துக்காக வாங்கி நம்ம வைக்கிறோம். நம்ம வெளியில் போகிறதுக்கு, சுபகாரியங்களுக்கெல்லாம் போகிறதுக்காக நம்ம அந்த தங்கத்தை வாங்குகிறோம். இதுதான் ஜென்வின் பையிங். இந்த ஜென்வின் பையிங்கில் என்ன நடக்குது அப்படின்னா, கிராஜுவலாக அந்த காலத்தில் வந்து வந்து என்ன ஆகுது அப்படின்னா, பொருளாதாரம் அப்படிங்கிறத முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும். பொருளாதாரம்னு பொத்தாம் பொதுவான ஸ்டேட்மெண்ட் கிடையாது, ஒரு வேர்டு கிடையாது. அது எல்லாருமே நான் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறேன், அதை மார்க்கெட் பண்ணுறேன். அதை மார்க்கெட் பண்ணும்போது அதை வந்து நீட் பேஸ்டு ப்ராடக்ட்ஸும் பண்ணுவோம், தேவையில்லாத விஷயங்களை கூட மார்க்கெட். இப்போது ரீசெண்ட் டைம்ஸில் நமக்கு சுத்தமாக தேவை இருக்காது, ஆனாலும் அது நம்மளுடைய கவனத்தை ஈர்த்து நம்மளை வாங்க வைப்பாங்க. அது கன்சியூமர் மார்க்கெட் அப்படி தான் போயிட்டுருக்கு இன்றைக்கி. ஸோ இப்போ என்ன அர்த்தம்னா, பொருளாதாரம் என்பது அந்த முதலாளிகள் தங்களுடைய கம்பெனிஸை ப்ரொமோட் பண்ணி அதை வந்து சந்தைக்கு கொண்டு வந்து அதிலேருந்து லாபம் பார்க்குறாங்க. அப்போ இந்த பொருளாதாரம் என்பது முதலாளித்துவ பொருளாதாரங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். பொருளாதாரம்னு பெர்மனெண்ட்டாக இதே பொருளாதாரம் இப்படியே இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. முதலாளித்துவ பொருளாதாரம் எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னா, நீட் பேஸ்டாக வச்சுக்கிட்டு அப்படி கொண்டு போயிருந்தாங்கன்னா அந்த வளர்ச்சி உண்மையான வளர்ச்சியாக இருக்கும். ஆனால் அந்த வளர்ச்சியாக இல்லாமல் ஒரு திசை திருப்பின திசையே தெரியாத அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கண்டுட்டதுனால இப்போ அதிலிருந்து மீள முடியாத தவிக்குது. இது தன் காரணமாக தான் இந்த 3 அசட் கிளாஸஸும் வெவ்வேறு பாணியில் நடை போட்டுட்ருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் வந்து 91ல் ஃபஸ்ட்டு நியோ லிபரலைசேஷன் ஆரம்பிக்கும்போது ஷேர் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா கண்ணாபின்னான்னு ஏறிச்சு. நீங்கள் ஹர்ஷத் மேத்தாங்கிற ஒருத்தர் கேள்வி, ஒரு 10 ரூபா ஷேர்லாம் 200 ரூபா போன காலம்லாம் உண்டு. ஒரு 2-3 வருஷத்தில் 91லேருந்து 93, 94க்குள்ளே 200 ரூபாலாம் போன காலம்லாம் உண்டு. அந்த மாதிரி அது ஒரு பெரிய டம்முன்னு உடஞ்சி ஷேர் மார்க்கெட் கடுமையாக கீழே விழுந்தது. அதுக்கப்புறம் முள்ள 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 ரியல் எஸ்டேட் அந்த ஜென்யூன் பையர்ஸை விட்டுட்டு கொஞ்சம் ஸ்பெக்குலேட்டிவ் அது கொஞ்சம் உள்ளே போக ஆரம்பித்தாங்க. ப்ரோக்கர்ஸ் உள்ளே நுழைஞ்சாங்க. அவங்க வாங்கி போடுறது, கொஞ்சம் பணம் சேர்ந்தவங்கெல்லாம் அதில் வந்து ரியல் எஸ்டேட்டில் வாங்கி போடுறது. அப்போ அது என்ன ஆகும், ஆர்டிஃபிஷியலாக பூஸ்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிச்சுது. அதுவும் பொத்துன்னு விழுந்தது கொஞ்சம் நாளைக்கு அப்புறம். அதனால் தகுடு போடு அதுக்கு என்ன காரணம்னா, அந்த பொருளாதாரம் உச்சநிலையை அடையவில்லை. நிறைய பேர் தங்களுடைய மத்தியதர வர்க்கத்துக்காக இன்வெஸ்ட் பண்ண முடியல அதில். அதனால் இந்த ஸ்பெக்குலேட்டிவ் மட்டும் உயர்ந்து உயர்ந்து போகும்போது அந்த பபுள் வெடித்து கீழே விழுந்தது. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் ஃபாரின் போக ஆரம்பிச்சிட்டாங்க. வெளிநாடுகளில் போய் படிப்பை கொஞ்சம் ஓப்பன் அவுட் பண்ணாங்க. அப்போது எல்லோரும் படித்து ஓரளவுக்கு நிறைய பேர் வெளி நாடுகளுக்கு போனதுனால கொஞ்சம் கையில் பணசா வந்தது. அதே மாதிரி உள்ளூர்கள்லேயும் வேலை வாய்ப்புகள் கூடி ஒரு 10-15 வருஷத்துக்கு பார்த்தீங்க, 20 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 91லேருந்து 2010 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு ப்ரொமோஷன் நடந்தது. இதில் ஐடி கம்பெனிஸ்லாம் நிறைய வந்ததுனால நிறைய பேர் வந்து தங்களுடைய வறுமை நிலையிலேருந்து வெளியே வந்தது. மத்தியதர வர்க்கம் நிறைய ரிச் கிளாஸ் ஆனது, இதெல்லாம் நடந்தது. ஸோ இவங்கெல்லாம் வாங்கப்போ அந்த ஜென்யூன் பையிங் வந்து பெர்சன்டேஜ் ஒரு காலத்தில் வந்து ஜென்யூன் பையிங் 90%, ஊக வணிகம் 10% வச்சுப்போம். அதுக்கப்புறம் அது குறைஞ்சி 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 ஜென்யூன் பையிங் வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 40% தான் இருக்கும். மீதி 60% ஸ்பெக்குலேஷன் அண்ட் மாஃபியா கும்பல் இந்த மூணுத்துலேயுமே இருக்குது. ரியல் எஸ்டேட்லேயும் இருக்குது, ஷேர் மார்க்கெட்லேயும் இருக்குது, தங்கத்துலேயும் இருக்குது. இதுபோக நமக்கு தங்கம் ஏன் வந்து ஒரு ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா, தங்கம் வந்து இந்திய பெண்களால் கடுமையான பர்ச்சேஸ் இருக்கிறனால கடந்த வருஷக்கணக்காக 50-60 வருஷத்துக்கு முன்னாடி கடுமையான பர்ச்சேஸ் இருக்கிறனால அது ஒரு ஜென்வின் ரீட்டெயிலாக அது இருந்தது. அப்போ ஒரு அசட் கிளாஸ்னால் உண்மையான அசட் கிளாஸ், எப்போ வேணால் அதை வந்து டக்குன்னு அடகு வச்சு பணம் வாங்கிக்கலாம், விற்று பணம் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது அது ஒன்று. நம்ம வந்து அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட பார்க்குறத விட ஒரு ஆபரணம் நம்ம போட்டுக்கிற மாதிரி பார்த்ததுனால அது ஜென்யூன்னஸ் இருந்தது. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, இன்னொன்று தங்கம்ங்கிறது கோல்டு ரிசர்வ்ஸ்னு வந்து அரசாங்கம் வச்சுருப்பாங்க. ஸோ எப்படி வந்து நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷேரு நிதியில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் கையில் பப்ளிக் செக்டார் இருக்குது, பப்ளிக் செக்டார் பேங்க்ஸுன்னு இருக்குது. அது மாதிரி தங்கத்துலேயும் பப்ளிக் செக்டார் இவங்க வந்து பப்ளிக் செக்டார் பேங்க்ஸும் இன்வெஸ்ட் பண்ணுது, அரசாங்கமும் டைரெக்டாக வச்சுருக்கா, த்ரூ ஆர்பிஐ வந்து அவங்க வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரிசர்வ்ஸுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு எக்கானமியை பாதுகாக்கிறதுல இந்த தங்கம் வந்து முக்கியமாக பாதுகாக்குது. இப்போ என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் கீழே விழும்போது அதை ஏற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இது வந்து உள்ள பொருளாதார நெருக்கடி அப்படின்னு தான் அர்த்தம். எப்படி ரியல் எஸ்டேட் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஸ்டாக்னேட் ஆகி அப்படியே நிற்கிது. இப்போ நிறைய பேரால் பர்ச்சேஸ் பண்ண முடியல.
நிதி மூலதன ஆக்கிரமிப்பில் அது வந்து மாட்டிக்கிட்டு முழிக்குது. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டும் அப்படி தான், ஏற்றுறாங்க இறக்குறாங்க ஏறுதுன்னு வச்சுங்க. மொத்தத்தில் நம்ம நிறைய பேருக்கு ஒன்று தெரியாது என்னென்னா, ஒரு காலத்தில் 50 கம்பெனி இருந்தது 50-60 வருஷம் முன்னாடி. அதுவே 500 கம்பெனியாக மாறிச்சு, அப்புறம் 1000 கம்பெனியாக மாறிச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 10,000 கம்பெனி இருக்குது. இதில் எத்தனை பேர், எத்தனை கம்பெனிஸ் வந்து நீங்கள் ஜென்யூன்னாக ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதனுடைய ஷேர் வேல்யூ ஏறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கம்பெனியாக 200 கம்பெனியாக இருக்கும். அது கிளை கம்பெனி, இந்த ஜென்ரேஷன் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அது ஒரு 200 கம்பெனி இருக்கலாம். மீதி 7000 8000 கம்பெனி வந்து இன்றைக்கி இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், லாபம் சம்பாதிக்கலாம். அதை ஒட்டி நிறைய ஷேர் மார்க்கெட்டில் நல்லா அதை ஏற்றி விட்டுட்டு அந்த பணத்தை அப்படியே அந்த ஷேரை விற்றுட்டு முதலீட்டாளர்கள், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் ஏமாந்து போய் வெளில வருவாங்க. இதுதான் வந்து ஷேர் மார்க்கெட். இது போக நிறைய விதிகள் இதுக்குள்ளே இருக்குது. ஆனால் தங்கத்துக்கு வந்து என்னென்னா இந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. அதையும் கமாடிட்டி மார்க்கெட்னு கொண்டு வந்தாங்க நடுவில். அதில் தான் இங்கே இந்த சிக்கல் வந்துருச்சு. எல்லா கமாடிட்டியும் ஊக வணிகத்துக்கு உட்படுத்தினாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தங்கமும் நம்ம பப்ளிக் மத்தியில் மட்டும் இல்லாமல், அரசாங்கத்துக்கு கையில் மட்டும் இல்லாமல் இதை ஒரு ஊக வணிகத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஈடுபடுத்த ஆரம்பித்தாங்க. அப்படி ஆரம்பிக்கும்போது இதை கொஞ்சமாக ஏற்ற ஆரம்பித்தாங்க. இந்த விலைகளை ஏற்ற ஆரம்பிக்கும்போது கடைசியில் இப்போ என்னாச்சுன்னா, ஒவ்வொரு தடவையும் பொருளாதார நெருக்கடி ஏதோ ஒன்று ஸ்லிப் ஆகும். இந்த தடவை தங்கத்தை வச்சு அதை சரி கட்டுறாங்கங்கிறத நம்ம எல்லோரும் சொல்லுவாங்க, டிமாண்ட் அண்ட் சப்ளை வச்சு தான் ஒரு மார்க்கெட்டை வந்து ரியாக்ட் பண்ணணும்னு. இங்கே எங்கே டிமாண்ட் இருக்குது? என்ன டிமாண்ட்னால நீங்கள் 200% ஏற்றினாங்க ஒரு வருஷத்தில் தங்கத்தை? ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் எப்படி ஏறிச்சு? டிமாண்டால் மட்டுமா ஏறிச்சு? அது வெறும் ஸ்பெக்குலேட்டிவ்னால ஏறிச்சு. ஷேர் மார்க்கெட்டு வெறும் டிமாண்ட்னாலே ஏறிச்சு. ஷேர் மார்க்கெட்டில் 500 கம்பெனி ஏற வேண்டிய கண்டிப்பாக ஏறலாம், அதோடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது சொன்னால் கூட மீதி 9000 கம்பெனி ஏன் ஏறிச்சு? ஏன் இன்வெஸ்டர் அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணாங்க? தங்கத்துலேயும் இது ஒரு ஊக வணிகம் தான். இதில் என்னென்னா அரசாங்கத்துடைய சப்போர்ட் இருக்குது. இதில் இது இன்னும் ஏறும் தான். ஏன்னா பொருளாதார நெருக்கடி உச்சக்கட்டத்தை போக போக கண்டிப்பாக தங்கம் ஒரு முதலீடாக, வெள்ளி ஒரு முதலீடாக மாறும். அப்போ அந்த அடிப்படையில் தான் இது ஏறிட்டே போகுது. இது வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பொருளாதார நெருக்கடியினால், முதலாளித்துவ பொருளாதார சந்தை நெருக்கடியினால தான் இந்த தங்க விலையெல்லாம் ஏறுது. இது வந்து இந்தியாவுக்கு மட்டுமே பொருத்தம் இல்லை, உலக நாடுகள் எல்லாமே இந்த பாதிப்பில் இருக்காங்க. என்னென்னா ஒரு கிரேஸ் மற்ற நாடுகளில் மக்கள்கிட்ட கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் தங்கம் ஒரு கிரேஸாக இருக்கிறனால நம்ம எல்லாருமே இந்த தங்கத்தை வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட அரசாங்க கணக்கு எனக்கு சொல்கிறாங்க, எனக்கு தெரில எந்த அளவு உண்மையெல்லாம், 30 லட்சம் கோடி வரைக்கும் நம்ம கையில் தங்கம் இருக்குது ரீட்டைலர்ஸ்ட்டை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அரசாங்க புள்ளி விவரங்கள்லாம் அது சொல்லுது. இன்னும் கொஞ்சம் டேட்டா நிறைய வர வேண்டியிருக்கு அதில். இனிமேல் தான் தெரியும். இன்னமும் தங்க விலை ஏறத்தான் செய்யும். ஏன்னா பொருளாதார நெருக்கடி ஏற ஏற ஷேர் மார்க்கெட் விழும், ரியல் எஸ்டேட் விழும். ஆனால் தங்கம்ங்கிறது ஒரு முதலீட்டாக மாறும். அப்படி இருக்கும்போது நீ 14,000 வாங்க, 20,000 வாங்க, எப்படி போகும்னே சொல்ல முடியாது. 40,000 கூட போகும்னு சொல்கிறாங்க சில பேர். ஒரு கிராம் விலை நான் சொல்கிறேன். ஸோ தங்கம் முதலீட்டுக்கு ஏற்றதா ஏற்றது, ஷேர் மார்க்கெட் ஏற்றதா ஏற்றது, ரியல் எஸ்டேட் ஏற்றதா ஏற்றது. ஆனால் நம்ம கையில் பணம் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, எதில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, எங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க ரியல் எஸ்டேட்னா, அதெல்லாம் சூஸ் பண்ண. ஏன்னா அதில் வந்து புரோக்கர்ஸ் இருக்காங்க, ஏமாற்றுவாங்க. மேஃபியா இருக்குது, ஏமாற்றுவாங்க. இப்போ ஜென்யூன் பையிங் உங்களுக்கு வேணும். அப்புறம் அதே மாதிரி இதில் இன்னொன்று ஒரு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கத்தில் ETFனு கொண்டு வந்துட்டாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்லாம் இது வரைக்கும் ஷேரை மட்டும்தான் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தங்கத்தையும் மியூச்சுவல் ஃபண்ட் உள்ள அசட்டாக கொண்டுறாங்க அவங்க. இதெல்லாம் என்னத்துக்கு காரணம்? ஸ்பெக்குலேஷனை மோர் அண்ட் மோர் இதாகுது. அதே மாதிரி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து ஸ்பெக்குலேஷன் வர வந்து எது ஜென்யூன் எது ரியல்ங்கிறது நம்ம எது போலிங்கிறது நமக்கு தெரியாது. ரெண்டாவது, ஒரு கையில் கொடுத்துட்டு இன்னொரு கையில் நம்மள்ட்ட பிடிங்கிடுவாங்க. எப்படின்னா, ஒரு லேண்ட் ப்ரைஸ் வந்து 25 லட்சம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு இதுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு அதை லோன் கொடுக்குறேம்மா, கொடுத்தா நீங்கள் ஆஃப்டர் 15 or 20 years நீங்கள் 75 லட்சம் 3 டைம்ஸ் பே பண்ணியிருப்பீங்க வித் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ நீங்கள் வந்து உங்கள் பணத்தை சும்மா வச்சுருந்தா கூட அது அந்த 15 வருஷத்தில் டபுள் ஆகிருக்கும். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் 75 லட்சத்தை கட்டுறீங்க கையிலேருந்து. அது வந்து பின்னாடி தான் உங்களுக்கு வந்து அந்த உண்மையான பையிங் பார்த்தா 75 lakhs ஆகணும். நிறைய பேர் இப்போ கிரெடிட் கார்டில் வாங்கிட்டு கட்ட முடியாமல் நிறைய பேர் இருக்கிறதா ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஷேர் மார்க்கெட்டில் 90% மக்கள் லாஸில் இருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு குளறுபடியான நிலைமையில தான் தங்க விலை ஏறிக்கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் கொஞ்சம் யோசித்து தான் இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இன்வெஸ்ட் பண்ணணும், ஜென்யூன்னஸ் பார்த்து பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து அதே மாதிரி இன்ஃப்ளேஷனும் கடுமையாக ஏறிட்டுருக்கு, விலைவாசி கடுமையாக இருக்குது, எல்லோரும் தாங்க முடியாத அளவுக்கு விலைவாசி இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்படி இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி கொண்டு போகிறோம் நம்ம அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஆனால் இந்த அடிப்படை பொருளாதாரத்தை நம்ம புரிஞ்சிக்காமல் யாரோ ஒருத்தர் புரோக்கர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி போய் வாங்குறதோ, நமக்கு தகுதிக்கு மீறி நம்ம பணம் இல்லாமல் போய் ஏதோ லோனில் போய் மாட்டிக்கிறதோ அதெல்லாம் கூடவே கூடாது. ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய நேரம். பொருளாதார நெருக்கடி இன்னொன்று அனதர் 10 வருஷத்தில் உச்சக்கட்டத்தை அடையும் அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன். இது வந்து நான் இந்தியாவுக்கு மட்டும் சொல்லலை, குரோத்து கீத்து எல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. டெவலப்மெண்ட்டு ஆஹா ஓஹோலாம் நிறைய பேசப்படும். நான் இந்த கட்சி அந்த கட்சி சொல்லலை.
பொதுவாக சொல்லுவாங்க, அது ஸ்டாக்னேட் ஆகிடுச்சு அந்த க்ரோத்து, இனிமேல் வளர்ச்சிங்கிறதெல்லாம் unless people orient economic policies வந்தால் ஒழிய இந்த மாற்றங்கள் நிகழவே நிகழாது. ஆனால் அந்த அதற்கான அடையாளங்கள் எதுவுமே இப்போ தெரியலை. இது வந்து நம்ம நாட்டுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் முன்னேறிய நாடுகள், டெவலப்டு நேஷன்ஸுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்குது. அவங்களும் கடுமையான நெருக்கடிகளை சந்திச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான நிறைய கான்ஃப்ளிக்ஸை நம்ம பார்க்குறோம் இப்போது. ஸோ நம்மளுடைய அடிப்படையாக நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கணுங்கிறதுக்கு நம்ம சில பொருளாதார அறிவை பெற்றிருக்கணுங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். நன்றி, வணக்கம்.